நிறையா பேர் நீங்கள் வந்து எங்கள் அப்பாவை ஹீரோ, ரியல் ஹீரோ, ரியல் ஹீரோன்னு சொல்லியிருக்கிறீங்க. நான் உங்கள் பாதம் தொட்டு நான் நன்றி சொல்லிக்கிறேன். எந்த ஒரு பொண்ணுக்கிட்டையாவது போய் உங்கள் வீட்டுக்காரர் ரியல் ஹீரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் சந்தோஷப்படுவா. உங்கள் பையன் ரியல் ஹீரோன்னு சொன்னீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சி சதவீதம் சந்தோஷப்படுவா. ஆனால் உங்கள் அப்பா ரியல் ஹீரோன்னு சொன்னீங்கன்னா மட்டும்தான் நூறு சதவீதம் கண்டிப்பாக அவர் சந்தோஷப்படுவா. ஈடே நிலையே இல்லாத ஒரு சந்தோஷம், கொஞ்சம் கூட எல்லை இல்லாத ஒரு சந்தோஷம் உங்கள் அப்பா ரியல் ஹீரோன்னு சொல்லும் போது தான் ஒரு பொண்ணுக்கு கிடைக்கும். நிறையா பேர் நீங்கள் அப்படி ரெண்டு மூணு பதிவில் வந்து சொல்லியிருக்கிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதை வந்து காட்டி எங்கள் அப்பாட்ட சொல்கிற அளவுக்கு சில நடந்த உண்மைகள்லாம் போட்டு இவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் இதை விரும்பியிருக்கிறாங்க அப்படின்னு காட்டுறதுக்கு அவர் இப்போ இல்லை. அது மட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப தினம் எனக்கு அழுகையாக இருக்குது. ஆனால் எங்கள் அப்பா ரியல் ஹீரோன்னு சொன்னவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் பெருசாக எவ்வளோ நன்றியோ அவ்வளோ நன்றி நான் சொல்லிக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே சில பேர் வந்து சொல்லியிருக்கிறீங்க, அந்த ஜமுனாக்காவும் அவ்வளோ அவ்வளோ நாய்ங்களை கொல்லும் போது பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்க ஒரு கொலகாரி தான், அவங்களோட தொடர்பு வச்சுருக்கிற நீங்களும் ஒரு கொலகாரி தான் சொல்லியிருந்தீங்க. உங்கள் ஆதங்கமோ உங்கள் உங்களுடைய ஒரு கோபமோ எனக்கு புரியுதுங்க. ஆனால் நாங்களும் எங்கள் ரஜினிகாந்தை எவ்வளோ ஒரு ஆத்திரம் இருந்திருந்தால் எங்கள் அப்பா வந்து கையை நுணுங்கி போகிற அளவுக்கு ஒரு மிலிட்ரிக்காரர் அடிச்சிருப்பாருன்னு நீங்கள் யோசிக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு நாய்க்காக தான் அடித்தார், வேறு எந்த பண தகராறோ வேறு எந்த தகராறோ இல்லை. பணம் தேவையும் இல்லை, காடு தேவையோ மற்ற தேவையோ அல்லது வேறு ஒரு பொண்ணுக்காகவோ எதுக்காகவுமே இல்லை. எங்கள் என் நாய் அடித்த கை இதுதானடா அப்படி தான் எங்கள் அப்பா சொல்லி அடித்தார். அது ஓங்கனது நல்லா அடிச்சிட்டாரு. அந்த தோல் சப்பை மேலேயே பட்டுருச்சுன்னு நான் சொல்லிடுறேன். அந்த கையே அந்த மிலிட்ரிக்காருக்கு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில், டெல்லியில் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்து கூட அந்த கை வந்து எடுத்து அதுக்கப்புறம் நிறையா பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அந்தளவுக்கு ஆத்திரம் இருக்க தானே செஞ்சுருக்குது எங்கள் அப்பாவுக்கு. அப்புறம் எப்படி நீங்கள் வந்து இன்னும் தொடர்பு வச்சுருக்கிற நீங்களும் கொலைகாரி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க? அந்த உறவு வந்து எங்கள் அப்பா இருக்கும் போதே வந்து திருப்பி அவர் மிலிட்ரிக்காரர் மட்டும்தான் குற்றவாளியாக இருந்தாருங்க. தயவு செஞ்சு நீங்கள் ஒன்று நம்புங்க, ஒரு அப்பா குற்றவாளியாக இருந்தால் மகன் மகன் மருமகன் எத்தனை பேரும் இருக்க மாட்டாங்க. நான் பதிவில் சொல்லியிருந்தேன், ஜமுனாக்கா வந்து நிறையா தடவை நான் காலோட வெளிக்கு போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏங்க, ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு முன்னாடி ஒரு பொம்பளை மிலிட்ரிக்காரோடைய பொண்ணு வந் மிலிட்ரிக்காரோடைய பொண்டாட்டி வந்து நின்றுட்டு சொல்லும் பொழுது அவங்க எவ்வளோ ஆதங்கப்பட்டிருப்பாங்க. நீங்கள் எத்தனை சமயத்தில் காலோட வெளிக்கு போயிருக்கிறீங்க? அதை அடித்து வெடிய வெடிய ஒரு நாயை கொல்லும் போதெல்லாம் அன்றைக்கி வெடிய வெடிய எனக்கு லூஸ் மோஷன் போயிருக்குதுன்னு சொல்லி ஆயிரம் பேர்த்துக்கு மத்தியில் ஒரு குற்றவாளி மாதிரி அந்த அக்கா கீழே வயிற்று போட்டு உளுந்து சொன்னாங்கன்னு சொன்ன அதுக்கப்புறம் கூட வாங்க உங்களுக்கு வந்து இப்போ ஒரு அவங்களும் நல்லவங்க தான்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்க வந்து இன்றைக்கி வந்து அந்த மிலிட்ரிக்காரோடைய மகன் இல்லை அப்படின்னா எங்களது கோடிக்கணக்கான சொத்து அப்படியே தரமட்டமாக அழிஞ்சிருக்கும். அது ஒரு அவர் தான் காப்பாற்றி கொடுத்தாரு. அவருக்கு வந்து அந்த கோபம், அவங்க அப்பா வந்து அடித்து கையெடுத்துட்டாங்கங்கிற கோபத்தை விட அவங்க அப்பா செஞ்சது தப்பு தான் அவர் உணர்ந்து எல்லாத்துக்கும் மத்தியில் பஞ்சாயத்தில் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டார். எங்கள் அப்பா செஞ்சது தப்பு தான், மன்னிச்சு விட்ருங்க, ஒரு ஊரில் எத்தனை நாய் அடித்து கொல்றது தப்பு தான் அவர் மன்னிப்பு கேட்டார். நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எல்லாத்தையும் அந்த ஒரு இப்போ இங்கிலாந்துக்காரர் இங்கிலாந்துக்காரர் வந்து தான் நம்ம நாட்டை அடிமைப்படுத்தி பண்ணாத சித்திரவதை பண்ணினாங்கன்னு வரலாறுல படிச்சுட்டு அப்புறம் அவங்க நாட்டுக்கே தானே நம்ம வேலைக்கு போகிறோம். அவங்க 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 நாட்டு பொருளை தானே வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோம். எல்லா எலக்ட்ரானிக்ஸ் பொருளும் இங்கிலாந்துலேருந்து கொண்டுட்டு வந்ததுன்னா சந்தோஷமாக தானே வாங்கிக்கிறோம். இப்படி சொல்கிற நீங்கள் யாராவது அது எனக்கு வேண்டாம்னு சொல்லியிருக்கிறீங்களா? நம்ம தமிழ்நாட்டுக்காரரை மட்டும் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கணும்னு சொல்கிறீங்க. நீங்கள் உங்களுடைய ரொம்ப ஆதங்கம் புரியுது. ஆனால் கொஞ்சம் கூட வந்து எங்கள் ரஜினிகாந்த் மாதிரி வாழ்ந்தவன் உங்களுக்கு எல்லாம், எங்கள் அப்பா எண்ணெய் தோசை போட்டு சாப்பிட்டுட்டு அவனுக்கு நெய் தோசை தான், நெய்யில் தான் சாப்பிடும். எங்கள் அப்பா சாகும்போது ஒரு நாய் வந்து, அவன் பேர் கிருபா. நான் நிறையா பதிவு உங்கள்கிட்ட சொல்ல முடியலைங்க. நான் இப்போ மூணு மாதமாக நான் இவ்வளோ தான் ட்ரை பண்ணுறேன்னு இல்லை, பதிவுகளை போட்டு போட்டு அழிச்சிட்டு அழிச்சிட்டு போயிடுறேன். என்னால் கண்டினியூ பண்ண முடியல. நாய்களை விரும்புகிறவங்க தயவு செஞ்சு அப்பாக்களை விரும்புகிற எந்த பொண்ணுங்களுமே இந்த பதிவை பார்க்காதீங்க. எங்கள் அப்பா இறந்தப்ப என்ன நடந்தது, கூட இருந்த கிருபா என்ன பண்ணனா, அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அதாவது ஒரு மனுஷன் ஆனால் நாய்க்கு ஐந்தறிவு தான், எங்கள் அம்மாக்கிட்ட என்ன சொன்னாலும் அவள் கேட்க மாட்டேங்கிறாள். இப்போ கூட அவள் அதுதான் சொல்லுவாள், உங்கள் அப்பா இறந் செ செத்த உடனே அவன் கிருபாவுக்கு தெரியும், கிருபாவுக்கு தெரியும், அவள் அதை தான் அதையே தான் மறுபடியும் மறுபடியும் அவள் சொல்லிக்கிட்டே இருப்பாள். இப்போ கூட அதை சொல்லுவாள், இல்லை இல்லைம்மா நாய்க்கெல்லாம் அஞ்சறிவு தான், அதுக்கெல்லாம் அந்தளவுக்கு புரிஞ்சிக்கிற அளவுக்கு சக்தி இருக்காதுன்னு நான் எவ்வளோ தூரம் சொல்லுவேன். எங்கள் அப்பா எப்படி இறந்தாருன்னு நான் இன்னொரு பதிவில் சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் மிலிட்ரிக்கார் வந்ததுக்கப்புறம் அவர் காஷ்மீர்லேருந்து வந்ததுனாலேயோ அல்லது இங்கே வந்து தண்ணி சேரலையோ, அந்த கிணறு வந்துங்க எல்லோரும் டெம்போ கழுவுறது, ரோட்டில் போகிற வண்டியெல்லாம் கொண்டு போய் வச்சு கழுவுறது. அந்த மிலிட்ரிக்காரர் செத்ததுக்கப்புறம் அது வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து அதே வீட்டில் குடியிருந்துட்டு அவங்க மகன், அவர் பேர் சுப்பிரமணி, சுப்பிரமணி அண்ணனும் ஜமுனாக்காவும் அவங்க ஃபேமிலியோடு வந்து அங்கே இருந்து இருந்தப்போ அந்த அண்ணனுக்கு ஒரு நோய் வந்துருச்சுங்க. அவருக்கு வந்து ஒரு சரும நோய் மாதிரி, ஒரு பொழைக்கவே மாட்டாருங்கிற மாதிரி ஆயிட்டார். அப்போ வந்து இளநீ நிறையா குடிக்கணும்னு சொல்லிட்டு நொங்கு நிறையா சாப்பிட்ணும், நொங்கோட அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது உடம்புல தேய்ச்சி ஒரு மணி நேரம் விடணும்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்கன்னு ஜமுனாக்கா ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவங்க காஷ்மீர்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஒரு ஆறு வருஷம் இருக்குங்க, ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும். அவங்க வந்து சொன்னாங்க, அண்ணா இளநீ வேணும் உங்கள் தோப்பில், அங்கே எங்கள் தோ எங்களுது மட்டும்தாங்க தோப்பு இருக்குது, அங்கே எங்கள் அப்பா வீட்டு ஊரில் எங்களுது மட்டும்தான், அது பெரிய தோப்பு, இதை விட அது பெரிய தோப்பு, அது பெரிய பெரிய உயர உயரமான மரங்கள், அது இளநீ வேணும்னான்னு சொல்லிட்டு அவங்களே வந்து கேட்டாங்க. அப்போ வந்து எங்கள் வீட்டில் சாப்பாடு ரெடியாக இருந்ததுனால சாப்பிட்டு போகணுன்னு எங்கள் அப்பா சொன்னோடனே அவர் சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களையும் கூப்பிட்டு வந்திருந்தாங்க, சாப்பிட்டுட்டு சொல்லிட்டு போனாங்க. எங்கள் அப்பா வந்து ஒரு சித்திரை மாதம் தாங்க நாங்கள் வ குத்தகைக்கு விடுவோம், ஆடியில் விட்டார் அந்த அண்ணனுக்காக, சுப்பிரமணிய அண்ணனுக்காக. அவர் போய் பார்க்கும்போது அந்த அண்ணனுடைய நிலமை கொஞ்சம் மோசமாக இருந்தது. அந்த அக்கா எவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா மேலே எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ரொம்ப பாசம், எப்போவுமே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க, ஜமுனா ஜமுனான்ட்டு.
அப்புறம் வந்து இளநீ கொண்டு போய் ஒவ்வொரு மரத்தில் இருந்த இளநியும் நாலு நாளைக்கு ஒரு தடவை நாலு நாளைக்கு ஒரு தடவை வெட்டி வெட்டி ஒரு பத்து இளநீ இருபது இளநீ கொடுத்து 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 அனுப்புவார். போய் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வருவோம். அதுக்கப்புறம் நொங்கு வெட்டி வெட்டி அவர் மேலையெல்லாம் பூசி குளித்து அதுக்கப்புறம் அவர் உடம்பு ரொம்ப ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு நாள் கூட வந்து பார்க்காம இருக்க மாட்டார். அதுக்கப்புறம் எங்கள் உறவுலாம் ரொம்ப நல்லா போயிட்டு இருந்ததுங்க. எங்கள் அப்பா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் வந்து காஷ்மீரில் நடந்தது, அங்கே சாப்பிட்ற சாப்பாடு, வெளியில் வெளியில் அவங்க போனது, பார்டரில் அவங்க ஒர்க் பண்ணினது எல்லாருமே எல்லாத்தையும் சொல்லி சொல்லி ரொம்ப ரொம்ப சிரிப்பாக இருக்கும். நல்லா சிரிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆக்சுவலாக சொன்னதை கேட்டிங்கன்னா எங்கள் ரஜினிகாந்த் தான் அந்த உறவையே ஏற்படுத்தி கொடுத்தான்னு இப்படி எடுத்துக்கலாம்ல. அவங்க அப்பாவை சாகடித்து அதுக்கு மேலே இருக்கிற நாய்ங்கெல்லாம் சாகடிக்காமல் அவன் காப்பாற்றி விட்டுட்டு சுப்பிரமணிய அண்ணனுடைய உறவு வந்து நான் ஒரு பதிவில் சொல்கிறேங்க. எங்கள் சொத்து வந்து இன்றைக்கி இன்றைக்கினுடைய மதிப்பு விவசாயிங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க விவசாயம் பண்ணுற வரைக்கும் ஏழைங்க, நிலம் விற்றுட்டாங்கன்னா பணக்காரர். அந்த மாதிரி தான் இன்றைக்கி விவசாயத்தினுடைய நிலத்தினுடைய மதிப்பு அதிகரிச்சிட்டு இருக்குது. எங்களுது வந்து பன்னெண்டு ஏக்கர் நிலங்க. அது வீட்டுக்கிட்ட ஆறு ஏக்கர் வந்து உள்ளே இருக்கும், ரோட்டுக்கு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே. அந்த ரோடை மெயின் ரோடு ஒட்டின மாதிரி பால் சொசைட்டி கட்டியிருக்கிற அந்த நிலம், அதை ஒட்டின மாதிரி ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குதுங்க. அந்த நிலம் வந்து எங்கள் சொந்தக்காரருடைய கண்ணு எல்லாம் உறுத்தி எங்கள் அப்பா செத்த அடுத்த நாளே அடுத்த நாளே போய் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. இங்கே எல்லாம் நாங்கள் ஒரு இது பண்ணிகிட்ருக்குறோம். அடுத்த நாளே போய் எங்கள் தாய் மாமனுங்க எல்லாம் பார்த்துட்டு இனிமேல் உங்களாலலாம் அதெல்லாம் வச்சு சமாளிக்க முடியாது, நீங்கள் விற்றுருங்க. எப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சிங்க. எனக்கு எனக்கு எல்லா கடமையும் முடிச்சுட்டு தான் எங்கள் அப்பா செத்தார். ஆனால் ஒன்று சொல்கிறேன், எங்கள் அப்பா திரும்பி வந்து மன்னிப்பு கேட்டால் கூட என்னால் நான் மன்னிக்க மாட்டேங்க. ஏன்னா கடமையை முடிச்சிடுதுன்னா என்னங்க அர்த்தம்? கல்யாணம் கட்டி கொடுத்துட்டு எல்லாம் சீர்வரிசையும் பண்ணிவிட்டு நான் ரெண்டு வருஷம் கழிச்சு செத்து போகணுன்னு சொல்கிறது தான் கடமையை செய்கிறதா? சாவு வந்தால் ஏங்க சாகணும்? சாவோட எதிர்த்து போராட முடியாதா? எங்கள் அப்பா எப்படி செத்தாருன்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொருத்தரும் நல்ல சாவு நல்ல சாவு நல்ல சாவாகவே இருக்கட்டுமே. குடும்பம் என்ன ஒன்று ஒரு நிமிஷம் நினைக்கலையே அவர். போராடணுங்க, சாவோட போராண்டு மீண்டு வந்தால் தான் அவங்க அப்பா. பிள்ளைங்களை பெற்றுட்டு கோடிக்கணக்கில் சொத்தை விட்டுட்டு நாய் நரி மாதிரி இருக்கிற சொந்தக்காரங்களுக்கு மத்தியில் இதுங்க எப்படி பொழைக்கும்னே தெரியாமல் நான் பாட்டுக்கு தெய்வமாக வரேன், நான் பாட்டுக்கு அமரர் ஆகிறேன்னு சொல்லி போகிறது தான் அப்பாவுடைய கடமையாங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், எங்கள் அப்பா திருப்பி பிறந்து வந்து மன்னிச்சா மன்னிச்சிடுன்னு கேட்டால் கூட நான் மன்னிக்க மாட்டேங்க. பிள்ளைங்களை பெற்ற ஒவ்வொரு அப்பாவும் தயவு செஞ்சு நினச்சிக்கோங்க, நீங்கள் வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ சாகணும்னு ஆசைப்படுறீங்களோ என்னத்தையோ ஆசைப்பட்டுப்பாங்க. ஆனால் ஒரு எண்பது வருஷமாவது உயிரோடு இருந்து தொலைங்க, உயிரோடு இருந்து தொலைங்க. அந்த பிள்ளைங்க என்றைக்காவது நீ பாரமாக இருக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அன்றைக்கி வேணால் நீங்கள் செத்து போங்க. அப்படியே ரோட்டில் நடக்க தெரியுதுங்கிறதுக்காக ரோட்டில் விட்டுட்டு போவீங்களாங்க? நாங்கள் அதுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனையை சமாளித்தோன்னு உங்களுக்கு தெரியுமா? எல்லா அப்பாக்களுக்கும் தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு சாவாதீங்க. பிள்ளைங்களெல்லாம் ஆசை ஆசையாக பாசம் பாசமாக வளர்த்து விட்டு ஒரு ஜென்மம் தானேங்க நீங்கள் இருக்க போகிறீங்க. எதுக்கு அவ்வளோ அவசரமாக ஐம்பத்தி ரெண்டு வருஷத்தில் போகணுன்னு நாங்கள் வேண்டுதல் வச்சுட்டு வந்தீங்களா? இல்லை போகணுன்னு ஆசைப்பட்டு போகிறீங்களா? ஹார்ட் அட்டாக் வந்தால் என்னங்க ஹார்ட், உங்கள் ஹார்ட்லாம் அட்டாக் வேறு வருது உங்களுக்கு.
அதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க ரெண்டும் என்ன பண்ணணும்னு எப்பயாவது நினச்சிங்களா? நாய் நரி மாதிரி இருக்கிற சொந்தக்காரன் மத்தியில் இவங்களாம் தின்னுடுவாங்கன்னு சொல்லிட்டு சாகணும்ல. நான் கிளம்புறேன், நீங்கள் இது மாதிரி பொழைச்சிக்கோங்கன்னு சொல்லணும் இல்லைங்க. தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே செத்து போகிறதாங்க. நாய்க்கு தெரியுதுன்னு எங்கள் அம்மா வந்து கிருபாவுக்கு தெரியும், கிருபாவுக்கு தெரியும், கிருபாவுக்கு தெரியும்னு இன்னைக்கு வரைக்கும் உட்காந்துட்டு அந்த நாய்க்கு என்னங்க தெரியும்? அது நான் என்னான்னு சொல்கிறேங்க ஒரு பதிவில், இன்றைக்கி என்னால் சொல்ல முடியல. அதனால் எல்லா அப்பாக்களும், பிள்ளைங்களை பெற்ற எல்லா அப்பாக்களும் உங்களுக்கு பிடிக்குதோ உங்களுக்கு பிடிக்கலையோ தயவு செஞ்சு எண்பது வருஷம் உயிரோடு இருங்க, ஆரோக்கியமாக இருங்க, நல்லா இருங்க. ஏன்னா இந்த காட்டில் இந்த கொலைகாரங்க வாழ்கிற இந்த இந்த நாட்டில் விட்டுட்டு போகாதீங்க. அந்த பிள்ளைங்களை கல்யாணம் கட்டி கொடுத்துட்டோம் புருஷன் பார்த்துக்குவான், புருஷன் பார்த்துக்குவாங்க. புருஷன் எந்த அளவுக்கு பார்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு தாங்க புருஷன் பார்த்துக்குவான். எல்லாத்தையும் தாண்டி நரி மாதிரி இருக்கிற சொந்தத்துக்கு மத்தியெல்லாம் புருஷனாலேயே பார்த்துக்க முடியலைங்க. புருஷனும் சேர்ந்து இழுத்துட்டு போகிற சொந்தங்க இது. தயவு செஞ்சு எல்லா அப்பாக்களும் நல்லா இருங்க. பொட்டை பிள்ளைங்க பசங்களை பெற்ற எல்லா அப்பாக்களுக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிக்குதோ உங்களுக்கு பிடிக்கலையோ, கடனோ சொத்தோ இருக்குதோ இல்லையோ, வாழ்கிறீங்களோ வாழலையோ, உங்கள் பொண்டாட்டியை பிடிக்குதோ உங்கள் அப்பாவை பிடிக்குதோ, உங்கள் நீங்கள் வாழ்கிற ஊரை பிடிக்குதோ நாட்டை பிடிக்குதோ, எப்படி வேணா இருங்க. ஆனால் தயவு செஞ்சு உயிரோடு இருங்க, உயிரோடு இருங்க, உயிரோடு இருங்க.